சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் udhayanithi க்கு வேண்டிய நபர்களான ரதீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரனை தேடி வரும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மத்தியில் புதிய நபராக விக்ரம் ஜூஜூ என்ற பெயரும் அடிபடத் தொடங்கியுள்ளது. இவர் பற்றிய பல திடுக்கிடும் தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். அவற்றை ஆய்வு செய்த பின் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். அதன் அடிப்படையில் கடந்த வாரம் சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள tasmac நிர்வாக இயக்குநர் விசாகன் வீடு உள்பட 12 இடங்களில் மீண்டும் சோதனை நடத்தினர். அதில் பார்டெண்டர் மற்றும் மதுபானங்கள் கொள்முதல் தொடர்பாக ரதீஷ் என்பவருடன் விசாகன் வாட்ஸ்அப் வாயிலாக உரையாடல் நடத்திய தகவல் தெரிய வந்தது. இதையடுத்து பட்டினப்பாக்கம் MRC நகரில் உள்ள ரதீஷ் வீட்டில் சோதனை நடத்தினர். இதை முன்கூட்டியே அறிந்த ரதீஷ் தலைமறைவாகிவிட்டார். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் அவர் துணை முதல்வர் udhayanithi யின் நெருங்கிய நண்பர் என்று கூறப்படுகிறது. ரதீஷ் வெளிநாட்டிற்கு தப்பியிருக்கலாம் என்பதால் சென்னை விமான நிலைய குடியுரிமை அதிகாரிகளிடம் விசாரித்தனர். இந்த நிலையில் ரதீஷ் குறித்த அடுக்கடுக்கான தகவல் வெளியானது. அதாவது தமிழகத்தில் உள்ள முக்கிய மூத்த அதிகாரிகளை கட்டுப்படுத்தி வந்ததாகவும் udhayanithi யின் வலதுகரமாக செயல்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் ரதீஷ் துபாயிலிருந்து லண்டன் தப்பி ஓடியுள்ளார் என்றும் ரதீஷ் மற்றும் அவரது நெருங்கிய நண்பர்களை திமுகவின் லண்டன் சிண்டிகேட் இதற்கு உதவிகரமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரதீஷ் போன்ற நபர்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் எந்தவிதமான வேறுபாடும் கிடையாது என சொல்லப்படுகிறது. ஊழல் பணத்தை வைத்து நாட்டை குட்டி சுவராக்குகின்றனர் என்றும் ரதீஷ், Aakash baskaran இருவருக்கும் நெருங்கியவராக இருந்தது விக்ரம் ஜூஜூ என்று ஒருவர் இருப்பதாக அரசல் புரசலாக பேச்சுக்கள் எழுந்துள்ளன. ரதீஷின் வலதுகரம் விக்ரம் ஜூஜூ என்றும் இவர் சினிமா வட்டாரத்தில் ஆதிக்கம் செலுத்துவதும் சிவகார்த்திகேயன் நெருங்கிய வட்டத்தில் விக்ரம் ஜூஜூ இருப்பது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகியுள்ளது. இதனால் சிவகார்த்திகேயனுடன் ஆரம்பகால சினிமாவில் இருந்து நண்பராக இருப்பதும் அமலாக்கத்துறை பிடியில் நடிகர்கள் வரிசையில் சிவகார்த்திகேயன் வரலாம் என கூறப்படுகிறது. மேலும் விக்ரம் ஜூஜூ உயர்ரக விலை கொண்ட வாட்சுகளை வைத்திருப்பதாகவும் தன்னுடைய கலெக்ஷன் என்று அவரே அவரது இணைய பக்கத்தில் வெளியிட்டுள்ளதும் $25 மில்லியன் வாட்ச் வைத்திருப்பதும் கிட்டத்தட்ட 10 வாட்சுகள் வைத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. tasmac இயக்குனர் வீட்டில் ரெய்டு தொடங்கிய அமலாக்கத்துறைக்கு அரசியல் தலைவர்கள் தொடங்கி சினிமா நட்சத்திரங்கள் வரை வரிசை கட்டி சிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது விக்ரம் ஜூஜூ சமூக வலைதள பக்கத்தை எல்லாம் டெலீட் செய்ய தொடங்கி ஆதாரத்தை நீக்க தொடங்கியுள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.